வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. அதனால இந்த அன்பான கிருஷ்ணமூர்த்தியின் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். என்னடா அது ஒரு ரைமிங்கில் அடிச்சு விட்றான்னு நினைக்காதீங்க. ஆமாங்க, என் பேர் கிருஷ்ணமூர்த்திங்க. அதனால ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குங்க. அந்த பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், அந்த பேருக்கு ஒரு காரணம் இருக்கும். இது வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் எனக்கு என்ன ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? எங்கள் அம்மாச்சி, நான் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது டெலிவரிக்கு எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, எங்கள் அம்மா இடுப்பு வலிப்பட்டு வீட்டுக்குள்ளே படுத்துருக்குறாங்க. எங்கள் அம்மாச்சி, நான் கரெக்டாக ஒரு மணிக்கு பிறந்திருக்கேன் போல், ஒரு மணியோ ஒன்னே காலம், அது சரியாக எனக்கு தெரியல, எனக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மாயி இப்போ இருந்திருந்தாங்கன்னா கேட்டிருப்பேன், என்னடா அம்மாச்சி அம்மாயின்னு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, அப்படியே கூப்பிட்டுக்கலாம், எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம். ஆமாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, வெளியில் வந்து எங்கள் அம்மா அம்மாச்சி வந்து பார்த்துருக்குறாங்க. மேலே வந்து கிருஷ்ண கழுகு, அந்த கழுத்தில் வெள்ளையாக ஒன்று இருக்குங்கல்ல, அந்த கழுகு வந்து பறந்து போயிட்டு இருந்திருக்கு. மேலே ரவுண்டு வீட்டை சுற்றி ரவுண்டு அடிச்சுட்டு போயிருந்துருக்குது. அடிச்சுட்டு போனோன்னா, ஆஹா நம்ம பிள்ளைக்கு பையன் பிறந்திருக்குதே அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் வந்து, இந்த மாட்டம் பாப்பா, இந்த மாட்டம் கழுகு மேலே பறந்து போயிட்டு இருக்குது, அதனால் உன் மயனுக்கு கிருஷ்ணமூர்த்தின்னு பேர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த கிழட்டி கிளவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிழவி இந்த பேரை வச்சுட்டு போயிடுச்சுங்க. மனுஷன் என்னென்னமோ சாதிச்சவன் பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க, சாதிக்க பிறந்தவன் பேரும் வச்சிருக்கிறாங்க. என்னத்தை சொல்கிறதே தெரியல. ஒரு இந்த கிழடி பாருங்க, எனக்கு பேர் கிருஷ்ணமூர்த்தின்னு வச்சுட்டு போய் பாடா படுத்துது இந்த பேரை வச்சதுலேருந்து.